இரண்டாவதாக கப்பலூர் முத்து அவர்களுடைய மாடு அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக சிக்கிய மாணிக்கம், ஆறாவதாக பரளி செல்வம். அன்னைய பார்வையாளர் பொதுமக்களை இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கோங்க. கரிசா மாடு ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். பார்வையாளர் பொதுமக்கள் எல்லாரும் நின்னுக்கோங்க. இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, இங்கே நின்னுக்கணும். பார்வையாளர் பொதுமக்கள் இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, அப்படியே நின்னுக்கோங்க. முதலாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக கப்பலூர் முத்து அவர்களுடைய மாடு, தற்பொழுது மூன்றாவதாக வெளிமுத்தி பாகினி அவர்களுடைய மாடு, நான்காவதாக காட்டுக்கோட்டை சரஸ்வதி சேர்வை அவர்களுடைய மாடு, ஐந்தாவதாக பழனி செல்வம் அவர்களுடைய மாடு. போட்டோம், சும்மா போட்டோம். மாடு கரெக்டா ஓட்டுங்க, அடைச்சிக்க கூடாது. அங்கே எங்கேயும் போய் அடைக்காம மாடு யாரும் அடைச்சிக்காம ஓட்டிக்கங்க. முதலாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ரவிக்குமார். இரண்டாவதாக வெளிமுத்தி வாகினி ஓட்டி வருகின்ற சாரதி லெனின் பசுபதி. மூன்றாவதாக கப்பலூர் முத்து ஓட்டி வருகின்ற சாரதி பழந்தாமரை மாணிக்கம். நான்காவதாக பழனி செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். கம்பி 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 மாட்டை உள்ள ஏத்துறார்கள். அற்புதமான ஓட்டு அஞ்சு பேருக்கும். லெனினா, ரவிக்குமாரா, பழந்தாமரை மாணிக்கமா, பூவல் சகாயமா, பழனி செல்வமா? முதலாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக வெளிமுத்தி வாகினி அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக கப்பலூர் முத்து அவர்களுடைய மாடு, நான்காவதாக பரளி செல்வம் அவர்களுடைய மாடு. டூ வீலர் யாரியா? அது டூ வீலர் யாரியா? டூ வீலர் யாரியா? என்ன சொல்றதுன்னு பாரு, அந்த பக்கம் அங்க வாருங்க. மூணு பேர் எவ்வளவு மண்டகரமா வர்றாங்க பாருங்க. புரியுது? மூணு பேரு, அந்த மூணு பேரும் இடம். போடா போடாங்க, நம்மள போடா போடாங்கிறேன். ஆனா கடவுளே கடவுளே, ஏன்டா நீங்க பண்ற வேலைக்கு ஆத்தா பணம் அழக வைக்கிறீங்க? மாட்டுக்கிறீங்கன்னா என்னடா ஆகுது? அட நிப்பாட்டு வந்து பைக்கா தம்பி, அது கேட்கலையா? அண்ணே அந்த சைடுல நிக்கிறாரு, அந்த பைக்கை நிப்பாட்டுறேன். ஒரு பையன் வரா, நிப்பாட்டுறேன். ஆ போட்டு போட்டு சும்மா போட்டு சும்மா போட்டோம். முதலாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக பரளி செல்வம் அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக வெளிமுத்தி வாகினி அவர்களுடைய மாடு, நான்காவதாக கப்பலூர் முத்து அவர்களுடைய மாடு, ஐந்தாவதாக சாத்தி கோட்டை கருப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. பார்வையாளர் பொதுமக்களை இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு, நின்னுக்குங்க. பந்தயம் இன்னும் ஒரு செட்டு இருக்குன்னு எல்லாரும் நின்னுக்கணும். போட்டா கொஞ்சம் பைக் போட்டா சித்தானூர் தாத்தா ஓட்ட சொல்லுங்க. முதலாவதாக பாப்பாங்கோட்டை, இரண்டாவதாக பரளி, மூன்றாவதாக வெளிமுத்தி, நான்காவதாக கப்பலூர். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. அண்ணே இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்குண்ணே, யாரும் போக வேண்டாம், நில்லுங்கண்ணே. அண்ணே இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு, நான் சொல்றதை கவனிங்க எல்லாரும். இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு. ஏ பாண்டியனே தள்ளி நில்லு. முதலாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா, இரண்டாவதாக பரளி செல்வம், மூன்றாவதாக வெளிமுத்தி வாகினி, நான்காவதாக கப்பலூர் முத்து, ஐந்தாவதாக சாத்தி கோட்டை கருப்பையா சேர்வை. போட்டான் லெனினா ரவிக்குமாரா ரெண்டு பேரும் பேசிக்காத பேசிக்காத ரெண்டு பேரும் பேசிக்காதா ரெண்டு பேரும் பேசிக்காதீங்க. அண்ணே அண்ணே ரவிக்குமார் அண்ணே, ரவிக்குமார் அண்ணே வெளியில என்ன, ரவிக்குமார் அண்ணே வெளியில என்ன, மாட்டை ஓடுங்க, அப்புறம் பேசிக்க, மாட்டை ஓடுங்க, மாட்டை ஓடுங்க, மாட்டை ஓடுங்க. ரவிக்குமார் அண்ணே சரி சரி போனேன், ரெண்டு பேரும் பேசிக்க, மாட்டை ஓட சொல்லுவேன். நீ நிப்பாட்டுன வண்டி நிப்பாட்டுன, நீ நிப்பாட்டு, சும்மா நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு வா. ரெண்டு பேரும் பேசிக்கா மாட்டை ஓடுங்க, அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லு. போட்டு சும்மா போட்டான், சும்மா போட்டு சும்மா போட்டான். முதலாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக வெளிமுத்தி வாகினி அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக பரளி செல்வம் அவர்களுடைய மாடு. அண்ணே ரெண்டு பேருமே உள்ளூர் ஆளுகளுக்கு தான் மாடு ஓட்டுறீங்க, சும்மா பேசிக்காம வாங்க. ரெண்டு பேரும் உள்ளூர் ஆளுக்கு தான் ஓட்டுறீங்க, பேசிக்காம நீங்க மாட்டை ஓட்டுங்க. போட்டா போட்டா. முதலாவதாக பரளி செல்வம், இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா. முதலாவதாக பரளி, இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை, மூன்றாவதாக வெளிமுத்தி, நான்காவதாக கப்பலூர்.
பார்வையாளர் பொதுமக்களை பந்தயம் இன்னும் ஒரு செட்டு இருக்கு, யாரும் போக வேண்டாம். அன்னைய கார்த்தி என்ன ராத்திரி ஈமு கூடிய திக்க முடியல. முதலாவதாக பரளி செல்வம் அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக வெளிமு முதலாவதாக பரளி, இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா, மூன்றாவதாக வெளிமுத்தி வாகினி. அருண் இந்த செட்டுல வருதா? முதலாவதாக பரளி செல்வி அவர்களுடைய மாடு. முதலாவதாக பரளி, இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை. பெரிய மாட்டையான நடந்து முடிந்த முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பரளி செல்வி அவர்களுடைய. எல்லா மாடும் சேர்ந்துருச்சு, பரளி மட்டும் தனியே.
போன வண்டி இப்போ வந்துருச்சு.
நல்லா பாத்துக்கோங்க. போட்டோம், சும்மா போட்டோம். பாப்பாங்கோட்டை ஐயாவே ரெண்டு மூணு ரெண்டு மூணு பாப்பாங்கோட்டை ஐயாவே ரவிக்குமாரும் பசுபதியும். நாலாவது கிடாரி வெட்டி பேர் கொண்ட கருப்பு பாலகிருஷ்ணப்பு வயசப்பார். முதலாவதாக செல்லுகின்ற மாடு பரளி செல்வி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பாப்பாக்கோட்டை ஐயா, மூன்றாவதாக பாப்பாக்கோட்டை ஐயா, நான்காவதாக கப்பலூர் முத்து, ஆறாவது கல்லூரணி காவேரி கருப்பையா பாலாஜி, ஏழாவது சிவகங்கை அருண் ஸ்டுடியோ.
போடும் போடும். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பரளி செல்வி அவர்களுடைய மாடு அவர்களுடைய மாடு. நான்காவதாக கப்பலூர் முத்து அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கிடாரி வெட்டி தேர்கொண்ட கருப்பு அவர்களுடைய மாடு. அண்ணே அந்த டிஎஸ்பி நிப்பாடுங்க அண்ணே. அண்ணே அந்த சைடுல நிக்கிறவங்க அந்த பைக்குக்காரன் நிப்பாடுங்க. நிப்பாடு நில்லு காவியா எல்லாருக்கும் தொண்டை கிளியுறா எனக்கு இங்க. அட உங்க நம்பிராஜ வைக்க நில்லுடா போடா. முதலாவதாக பரளி, இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை, மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை, நான்காவதாக கிடாரி வெட்டி, ஐந்தாவதாக கப்பலூர். இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு. பார்வையாளர் பொதுமக்கள் நின்னுக்கங்க. இன்னொரு சுட்டு பந்தயம் டூ வீலர் அந்த பையனை நிப்பாட்டுகிறேன். அவன் என்னடா ரொம்ப தூரம் சொல்றே கேட்காம வந்து இருக்கேன். நிக்கிறாரு அந்த பையனை நிப்பாட்டி இருக்கிறேன். முதலாவதாக பரளி. போச்சலுங்க போச்சலுங்க வேற போச்சலுங்க வண்டியெல்லாம் போதா மாடு இருந்தா தான் போகும். ஓட்டுமா ரவிக்குமார் பசுமணி மாடு ஓடுற முத மாட்டுக்கு போப்பாரு. மாடு கிட்ட தான் போகும். ஓட்டு மாட்டு போப்பாரு. பைக்கில் முன்னாடி போற மாட்டை மாறணும். போச்சலுங்க போச்சலுங்க கார்த்தி மாட்டை மாறி விட்டாதான் அடுத்தவங்க மாடு ஓட்டுவாங்க. முதலாவதாக பரளி கணேசனுடைய மாடு, இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு, நான்காவதாக கிடாரி வெட்டி தேர்கொண்ட பச்சை பழம் நின்றா நல்லா இருப்பேன். ஏ கபிலா, ஏ கபிலா, முதலாவதாக பரளி செல்வி அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு, மூன்றாவதாகவும் பாப்பாங்கோட்டை ஐயா அவர்களுடைய மாடு. நீங்க ஓட்ட சொல்லுங்க. நறுக்கு சவாரி ஓடுறது டக்கு டக்கு ஓட்டணும். மாடு கிட்ட வரும். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா பரளி செல்வி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் ராஜா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பாப்பாங்கோட்டை ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி ரவிக்குமார். மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. நான்காவதாக கிடாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பு ஓட்டி வருகின்ற சாரதி பாலகிருஷ்ணன். ஐந்தாவதாக கப்பலூர் முத்து ஓட்டி வருகின்ற சாரதி பழந்தாமரை மாணிக்கா. தற்பொழுது ஆறாவதாக சிவகங்கை அரசு ஸ்டுடியோ ஓட்டி வருகின்ற சாரதி மாம்பட்டி தவமணி. போடா. முதலாவதாக பரளி, இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை, மூன்றாவது பாப்பாங்கோட்டை, நான்காவதாக கிடாரிப்பட்டி, ஐந்தாவதாக கப்பலூர். அட பூமையா நல்லா இருக்கு, உங்களை கும்பிடுறேன். முன்னாடி போறவங்க ஒண்ணு வழி இல்லை. ராத்திரி பேரி ஆட்டி விட்டு போயிட்டிய மாடு சீட்டுக்கு வந்தோடனே என்னை பார்க்கவே இல்லையே. நான்காவது கிடாரி ஊட்டி ஐயா, ஐந்தாவது கப்பலூர்.
மெதா போடு மச்சான்.
பட்டி தேர்ந்த கருப்பு அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கப்பலூர் முத்து அவர்களுடைய மாடு. ஆறாவதாக சிவகங்கை அருண் ஸ்டுடியோ அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற கரிச்சான் மாடு முதல் சுற்றில் பதிமூன்று வண்டிகள்.
அடுத்தாப்புல ஆறாவது இந்த மாதிரி இதுக்கு அடுத்து இந்த ஆட்டு பந்தயம்.
மணி.